இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்ஸ் பலர் தங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி பலவிதமான வீடியோக்களை வெளியிட்டு வர்றாங்க. ஸோ அந்த வகையில் நிறைய காமெடி வீடியோக்களை வெளியிட்டு மக்கள் மனசில் ஒரு நீங்கா இடம் பிடிச்சவர் தான் rahul tiky அவர்கள். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்டை சேர்ந்தவங்க. ஸோ இவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. இவங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் அண்ட் போஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய வீடியோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களிடையே ஒரு பெரும் வரவேற்பு இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான காமெடி வீடியோக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணி மக்களை பார்த்தீங்க அப்படின்னா சிரிக்க வச்சவங்க நேற்று நடந்த விபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி இப்போ சமூக வலைதளத்தில் ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டுருக்கு. ஸோ இவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி உண்மையாக அவங்களுடைய ரசிகர்களிடையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரும் துக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ rahul tiky அவர்களுடைய இந்த இறப்பு அவங்களுடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரசிகர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்போ rahul tiky அவர்களுடைய குடும்பத்திற்கு ரசிகர்கள் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிச்சுட்டும் வர்றாங்க. ஸோ நாங்களுமே எங்களுடைய MNM YouTube channel சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிச்சுக்கிறோம்.